ஏண்டி அக்கா?
தியா,
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது மோகினியர் பசங்க உமா மகேஸ்வரி ஃபேன்ஸ் ஸ்ரீஜா, உனக்காகவே நாங்க வளர்த்து வந்த மோகினில ரோஜா. ஸ்ரீஜா, உனக்காகவே மோகினில நாங்க வளர்த்து வந்த ரோஜா. சிற்றரசு, நீ எங்க ஊருக்கு வர வாங்கணும் பர்மிஷன் நாங்க தமிழக அரசு. சிற்றரசு, நீ எங்க ஊருக்கு வர நாங்க வாங்கணும் பர்மிஷன் தமிழக அரசு. நந்தினி, எங்களை பார்க்க மோகினுக்கு வந்தியா நீ? நந்தினி வந்தியா நீ?
பார்க்கறதுக்கு
அருணா, உனக்கு ஆடியன்ஸ் எவ்வளவு பாருண்ணா. ஏன்னா அருணா எவ்வளவு ஆடியன்ஸ் பாருண்ணா, பாத்துட்டியா? தியா, எங்களை பார்க்க அடிக்கடிக்கு எங்க ஊருக்கு வரியா? தியா, எங்களை பார்க்க எங்க ஊருக்கு அடிக்கடி வரியா? நிவேதா, இதெல்லாம் கேட்டு நீ தப்பா நினைச்ச உனக்கு அவ்வளவுதான்.
செஞ்சிருவோம். என்னடா
இதெல்லாம் கேட்டு நீ தப்பா நினைச்ச உனக்கு அவ்வளவுதான். யாரு துண்டு போயிடுவாங்க.
செஞ்சிருவோம் உன்னை.
போகலாமா அக்கா? ஆமா, இவ்வளவு அழகா இருக்க இந்த அம்மன், இந்த அம்மன் என்னக்கா ஆலயம்? நீ தான் சொல்லணும்.
பச்சை முகத்துல இவ்வளவு ஒரு அழகான ஆளை பாரு.
அக்கா, கையில என்ன வச்சிருக்காங்க?
ஆ கரும்படி கரும்பு.
கரும்பா?
ஆமா.
அக்கா, இந்த அம்மனுடைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன்க்கா, நீங்க சொல்லுங்க.
ஆ என்னடி தெரியாதா?
சரி சொல்லுங்களேன்.
ஏன் பச்சைக்கிளி பாரு, பச்சைக்கிளி இவ்வளவு ஒரு அழகான கையில.
ஆ
ஆமாடி பச்சைக்கிளி.
சொல்லுங்கக்கா.
அக்காடி காஞ்சி காமாட்சி.
காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயமா?
ஆமா.
அக்கா, எவ்வளவு அழகா இருக்காங்க பாத்தியா? இந்த அம்மனுடைய சிறப்பம்சத்தை நம்ம எழுதியே ஆகணும். அதனால பட்டு சொல்லுக்கா.
போகலாமா? அட என்ன
போகலாமா?
மொட்டை மாடி வந்தாலாமா எங்க அம்மா உங்க அம்மா நம்ம தேடி வைப்பாங்க. அம்மா அட சும்மா நம்ம
மொட்டை
மொட்டை
குட்டே.
இங்க வாய,
எங்க
அந்த முட்டை காணோம்.
எந்த மட்டை?
எனக்கு இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு வெக்க வெக்கமா வருது.
பார்க்க பார்க்க உனக்கு வெக்க வெக்கமா வருதா?
நந்தினி, நீ வெக்கப்படுவே வெக்கப்பட மாட்டேன்னு நாங்க சொல்லி தெரியாத இந்த ஊருக்கு தானாவே
ஆமா ஆமா.
ஏ பாப்பா, அது பேர் என்ன?
தெரியும். அதனால மொட்டை
ஆ,
ஆ நந்தினி.
நந்தினி
அந்த மாதிரி தெளிவாக சொல்லு. மங்கினி மங்கினின்னு கூப்பிடுற மாதிரி கேட்குது.
மங்கனி இல்ல, நந்தினி.
ஆ ஆ
அந்த பாப்பாக்கு ஏங்க, அந்த பாப்பாக்கு வெக்கம் வந்திருக்கான்.
ஏண்டி யாரா?
ஏன்?
ஏன்னு கேளுங்க, அந்த பாப்பாக்கு வெக்கம் வரும், அந்த பாப்பா வெக்கப்படும் நம்ம சொன்னா மட்டும் போதாது, சொல்லாமலே இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஓஹோ,
பாருடி, அவ வெக்கப்படுறா.
அதனால நீ வெக்கப்படுறன்னு பொய்லாம் சொல்லாதடி. ஐயோ ஐயோ,
நீ எப்ப வாயை திறப்ப?
நாளா வாயத்துல போட அப்படிலாம் தப்பா நினைச்சுக்காதே.
நினைக்க மாட்டோம். இப்ப நம்ம எந்த ஆலயம் வந்திருக்கோம் சொல்லி பார்க்கலாம்.
ஆ, எந்த ஆலயம் எனக்கு சுத்தமா தெரியவே இல்லை.
ஏண்டி, இது எந்த ஆலயம் தெரியுமா?
ஆ, எந்த ஆலயம்?
இதுதான் மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன்.
அம்மே ஆதிபராசக்தி
அப்படியா?
ஆமா, இந்த அம்மனோட சிறப்பம்சத்தை நம்ம சொல்றதை விட நம்ம வாத்தியார் இருக்காரு பாத்தியா,
ஆலயமா? ஆ.
ஆமா, அழகா இருக்கும்.
அவர் சொன்னாதான் அழகா இருக்கும். ஏங்க சொல்லுங்க, நாங்க எழுதிக்கிறோம்.
என்னம்மா என்னம்மா
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன்.
நான் சொல்கிறத நீ குறிப்பு எழுதி போறீங்களா?
ஆமா ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க.
மேல்மருத்துவர் ஆதிபராசக்தி சாதாரண கோயில் இல்லைம்மா, ஆன்மீகத்தில் புரட்சி பண்ண கோயில்.
உண்மைதாங்க.
என்ன புரட்சி தெரியுமா?
என்ன புரட்சி?
அதுக்கு முன்னாடிலாம் வந்து பெண்கள் வந்து கருவறைக்குள்ளே போகக்கூடாது.
ஆமாங்க, உண்மைதான்.
குறிப்பாக மாதம் அந்த மூணு நாளில் வந்து போகக்கூடாது. மற்ற ஒரு சிலர்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடு இருந்தது. நான் காலத்தில் மருவத்தூர் பங்காரடிகள் சாமியோட உருவாகி அதெல்லாம் உடைச்சி எல்லாரும் சமம், எல்லாரும் கோயிலுக்குள்ளே போகலாம், ஆண்கள் பெண்கள் எல்லாரும் சமம், ஆண்கள் தவிர பெண்கள் பூஜை பண்ணலாம் ஒரு விதி இருந்தது இல்லையா? அதெல்லாம் மாற்றி பெண்களும் பூஜை பண்ணலாம் கருவறையில் போயின்னு சொல்லி ஒரு புரட்சி பண்ண கோயில் மருவத்தூர் கோயில்.
அப்படியாங்க?
எழுதிங்க.
ஆ சரிங்க. ஏடி, ஐயா குறிப்பு சொல்லிட்டாரு, நம்ம எழுத போறோம்.
யார் எழுதி? யாரும் நோட்டு.
நீ பட்டுன்னு சொல்லி போலாம்.
நீ தான் சொல்லணும், நான் சொல்ல மாட்டேன்.
ஏடி?
ஆ, உனக்கு இடமெல்லாம் எங்கதான் இருக்கு?
சரி, நான் சொல்லட்டுமா?
மொட்டை பசங்க மேலதான் இருக்கு இடமெல்லாம்.
ஆ. ஆ.